ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 28இல் அருணகிரிநாதனின் KANDHAR ALANKARAM பாடல் 27 ஓலையும் தூதரும் என்ற பாடல்களை திரு எல். வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே. கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அவர்களின் KANDHAR ALANKARAM பாடல் 27ஆக ஓலையும் தூதரும் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. திருமுருகப் பெருமானின் பக்தனாகிய அடியேன் இமயன் ஓலையும் அவனது தூதரையும் கண்டு கலங்குவதே இல்லை. காரணம், கந்தவேலாகிய திருமுருகப் பெருமான் தம் பீதாம்பரத்தின் மீது கட்டும் கச்சை, அதில் சொருகிய சிறிய கூரிய உலைவாள், தோளில் அணிந்த சிவந்த நிறமுடைய வேட்சி மலர் மாலை, சேவற்கொடி, மயில் வாகனம், வெற்றி மாலைகள் ஆகியவற்றோடு எனக்கென்று காலையிலும் மாலையிலும் அடியேன் முன் காட்சி அளித்தது அருள் புரிகிறார் என்ற அழகிய விளக்கத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வழங்குக ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வழியில் This song in lyrics of in English now for you in the voice of Sri L. Vasanthakumar MA.
ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே. கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.